இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். இது சித்தன் அருள் பிளாக் ஸ்பாட்ல வந்த 1953ஆம் பதிவு. தலைப்பு பாத்தீங்கன்னா, அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் உரைத்த மதுரை வாக்கு 13. பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப அன்போட சொன்ன வழிகாட்டுதல் இது. இது ஜூன் 22, 23, 2025 தேதிகள்ல மதுரை பசுமலையில இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில்ல நடந்த உரையாடல்னு அந்த பதிவுல இருக்கு.
ஆமா, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. வழிகாட்டுதல், எச்சரிக்கை, அப்புறம் நல்ல ஊக்கமும் கூட.
கரெக்ட். இதுல இருக்கிற முக்கிய செய்திகள், நமக்கான எச்சரிக்கைகள், அப்புறம் நமக்கு கிடைக்கிற அந்த ஊக்கம், இதெல்லாம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, உள்ள போலாமா?
நிச்சயமா.
முதல்லே பாருங்க, அகத்தியர் ஒரு பெரிய நம்பிக்கைய தராரு. இறைவனை தேடுனா போதும், வந்து எல்லாத்தையும் பாத்துப்பாருன்னு சொல்றார். கவலை எல்லாம் விடுங்கன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அப்பா கிட்ட பிள்ளை கேட்டா அப்பா செய்யாமலாம் இருப்பாருன்னு கேக்குறாரு.
இது பாருங்க, கேட்க ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா இதுக்குள்ள பெரிய விஷயம் இருக்கு. அதாவது இறையாற்றல் எல்லா இடத்துலயும் இருக்கு, அது உண்மைதான்.
ஆமா.
ஆனா அதை நாம எப்படி ஈர்க்கிறது, நம்ம கிட்ட எப்படி கொண்டு வர்றது, அதுக்கான வழியை தெரிஞ்சுக்கணும்னு தான் அவர் சொல்றாரு. இது நம்மளோட தனிப்பட்ட அக ஆற்றலை வளர்க்கறதுல கவனம் வைக்குது. அவர் சொல்ற மாதிரி நம்ம ஆற்றலும் இறையாற்றலும் ஒன்னாகும் போது வெற்றி தானா வரும்.
அந்த அக ஆற்றலை வளர்த்துக்க அவர் ஒரு குறிப்பிட்ட முறையும் சொல்றாரே, ரொம்ப எளிமையான முறை மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கிற தண்ணியில சில பொருட்களை போட்டு வைக்க சொல்றாரு.
என்னென்ன பொருட்கள் அது?
துளசி இலைகள், அப்புறம் கொஞ்சம் வேம்பு இலைகள், வில்வ இலைகள், அதோட ருத்ராட்சம், கொஞ்சமா பசுஞ்சாணம், அப்புறம் அருகம்புல். இந்த 6 பொருளையும் தண்ணியில போட்டு ராத்திரி முழுக்க ஊற வச்சு காலையில வெறும் வயித்துல குடிக்கணும்னு சொல்றாரு.
இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்? சும்மா நம்பிக்கையா இல்ல வேற ஏதாச்சும் அறிவியல் மாதிரி, அதாவது அவர் வாக்குல இருக்கா?
இருக்கு. அந்த பதிவிலேயே விளக்கியிருக்காங்க. அகத்தியர் வாக்குப்படி இந்த பொருட்களுக்கு ஒரு காந்த சக்தி, வெப்ப சக்தி இருக்குதான்.
ஓ, அப்படியா?
ஆமா, இது தண்ணியோட தன்மையை மாத்தி பிரபஞ்சத்துல இருக்கிற அந்த இறையாற்றல், அந்த பதிவுல மீன்காந்த அலைகள்னு சொல்றாங்க, அந்த சக்தியை ஈர்க்கிற திறனை தண்ணிக்கு கொடுக்குதான்.
அப்போ அந்த தண்ணி ஒரு ஆண்டனா மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்ல வரீங்க?
கிட்டத்தட்ட அப்படிதான். சுருக்கமா சொன்னா அப்படிதான். அந்த தீர்த்தத்தை நம்ம குடிக்கும்போது நம் உடம்பும் அந்த தெய்வீக ஆற்றலை நல்லா உள்வாங்கிக்கிற தன்மை பெறுது. இது நம்மள சீக்கிரமா பக்குவப்படுத்தும்னு சொல்றாரு அகத்தியர்.
ஆனா இதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப முக்கியமான கண்டிஷன். இதை செய்யும்போது கண்டிப்பா மாமிசம், முட்டை கூட சேர்த்துதான் எதையும் சாப்பிடக்கூடாது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? நம்ம சாப்பாட்டுக்கும் ஆன்மீக சக்தியை ஏத்துக்கிற திறனுக்கும் என்ன தொடர்புன்னு.
நிச்சயமா. அப்போ இது வெறும் சடங்கு மாதிரி இல்ல, நம்ம அக ஆற்றலை பலப்படுத்தி நெகட்டிவ் எனர்ஜில இருந்து ஒரு கவசம் மாதிரி நம்மள காத்து இறை அருளை ஈர்க்கிற ஒரு வழிமுறைனா அகத்தியர் சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
கரெக்ட். அப்படி செஞ்சா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், கஷ்டமெல்லாம் போய் வெற்றி வரும்னு கூட அவர் சொல்றார்.
சரி, அக ஆற்றல் ஒரு பக்கம். அடுத்ததா அகத்தியர் சில முக்கியமான எச்சரிக்கைகளையும் கொடுக்கறாரு. குறிப்பா ராகு கேது கிரகங்கள் பூமியை நெருங்கி வர்றத பத்தி. இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடம் இல்லையா?
ஆமா, அதோட விளைவுகள் கொஞ்சம் தீவிரமா இருக்கலாம்னு அந்த வழிகாட்டுதல் சொல்லுது. ராகு பக்கத்துல வர்றதால பூமியில தீய கதிர்வீச்சுகள் அதிகமாகும்னும், கேது பக்கத்துல வர்றதால ஜனங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாகி கடவுள் நம்பிக்கை குறையும்னு அகத்தியர் சொல்றதா பதிவுல இருக்கு.
அடேங்கப்பா.
இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, இந்த கிரகங்கள்லாம் பூமியை விட பல மடங்கு பெருசு. ஒருவேளை இது ரெண்டும் பூமியை ரொம்ப நெருங்கி பாதிச்சுட்டா பூமியோட சுழற்சியை நின்னுடும்னு சொல்றார். இது இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாத ரகசியமாம்.
என்னது, பூமி சுழற்சி நின்னுடுமா?
ஆமா, அப்படிதான் அந்த வாக்குல இருக்கு. சித்திர மாசத்துல இருந்தே ராகு வேகம் எடுத்து பூமியை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு எச்சரிக்கிறார். விண்வெளியில கிரகங்கள் உரசிக்கிட்டா கூட பெரிய அழிவு வரலாம்னு சொல்றார்.
இது கேட்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி, இதுக்கு என்ன தீர்வு? எதனா வழி இருக்கா?
இருக்கு. அகத்தியர் சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த வழிகளை சொல்றார். ஒன்னு, அருகம்புல்.
அருகம்புல்லா?
ஆமா, தினமும் அருகம்புல்ல சாப்பிட்டா உடம்புக்கு அந்த தீய கதிர்வீச்சுகளை எதிர்க்கிற சக்தி கிடைக்குமா, நோயும் வராதான். இது ராகுவோட தாக்கத்தை எதிர்க்க உதவும்னு சொல்றார்.
சரி, வேற?
ரெண்டாவது, விநாயகர் வழிபாடு. தினமும் ஓம் கங் கணபதையே நமான்னு சொல்லி ஒரு தீபம் ஏத்தி வழிபட்டாலே போதும், வரப்போற ஆபத்தை முன்னாடியே உணர முடியுமா. அவர் தடைகளை நீக்கிறவர் இல்லையா?
ஆமா ஆமா.
மூணாவது, திரும்பவும் அதேதான் வருது, மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு ரொம்ப முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்றார். ஏன்னா கிரகங்களோட தாக்கம் அதிகமாகும் போது மாமிசம் சாப்பிடுறவங்க உடம்பு அந்த கெட்ட சக்தியும் கதிர்வீச்சையும் ஈஸியா இழுத்துருமா.
ஓ, அப்படியா?
ஆமா, அது மனுஷங்களை கும்பல் கும்பலா பாதிக்கும்னா எச்சரிக்கிறார்.
அப்போ இந்த பெரிய பிரபஞ்ச நிகழ்வுகளுக்கும் நம்ம தனிப்பட்ட பழக்க வழக்கங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. இது இன்னும் கொஞ்சம் பெருசா பார்த்தா அகத்தியர் சுய கட்டுப்பாடோட முக்கியத்துவத்தை சொல்றார். நீங்க உங்களே முதல்ல ஜெயிக்கணும்னு சொல்றாரு. தன்னையே கட்டுப்படுத்த முடியாதவன் எப்படி அடுத்தவங்களை வழி நடத்த முடியும்னு கேக்குறார். அப்புறம் இந்த உலக அளவுல வர ஆபத்துகளோட ஒப்பிடும்போது நமக்கு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், கல்யாணம் ஆகல, வேலை கிடைக்கல, இதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயமா, எல்லாரும் காப்பாத்துறதுன்னா முக்கியம் அப்படின்னு கேட்டு நம்ம பார்வையை இன்னும் பெருசாக்க சொல்றார்.
கலியுகத்துல மனுஷங்களோட கெட்ட எண்ணங்களுக்கும் இந்த கிரக தாக்கத்துக்கும் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்றாரே.
ஆமா, சுயநலம், பொறாமை, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களுக்கும் கிரகங்களோட தாக்கத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சுட்டி காட்டுறார். அந்த கெட்ட எண்ணங்களை கூட கிரக தாக்கத்தால அதிகமாகுதான். அதனால இது நம்ம மனசை மாத்தி நல்ல எண்ணங்களை வளர்க்க சொல்ற ஒரு அழைப்பு மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி கஷ்டமான காலத்துல மனுஷங்களுக்கு உதவி கிடைக்குமா? தனியா விட்டுருவாங்களா?
இல்லவே இல்ல, நிச்சயமா உதவி இருக்கு. சித்தர்களும் தேவர்களும் மனுஷங்களுக்கு உதவ எப்போதுமே இருக்காங்கன்னு அகத்தியர் உறுதி சொல்றார். சித்தர்கள் பூமியில அவதாரம் எடுத்து அறியாமையால மக்கள் தங்களையே அழிச்சுக்காம இருக்க தொடர்ந்து வேலை செய்யறாங்கன்னு சொல்றார்.
அவங்க பார்வையில நல்லவன் கெட்டவன் யாரும் இல்லையாமா?
ஆமா, எல்லோருமே கடவுளோட குழந்தைங்க தான். தப்பு செய்யற குழந்தைய பெத்தவங்க எப்படி அன்பா கண்டிச்சு திருத்துவாங்களோ அப்படிதான் சித்தர்களும் நம்மள வழி நடத்துறாங்கன்னு ஒரு அழகான ஓமையோட சொல்றார். அதனால பயப்பட தேவையில்லை. மனுஷனுக்கு எப்போதுமே வெற்றி தான். ஆனா மனுஷன் தன்னை பத்தி தெரிஞ்சுக்காததால தான் தோல்வி வருதுன்னு சொல்றார்.
அப்புறம் சித்தர் குள்ளர்கள்னு ஒரு குறிப்பு வருதே, அது யாரு? ஏலியன்ஸா?
<laughs> அந்த பதிவுல அதுதான் கேட்டிருக்காங்க. ஆனா அகத்தியர் தெளிவா சொல்றார், அவங்க ஏலியன்ஸ் இல்ல, தேவதூதர்கள்னு. பூமி ஒருவித அழிவின் விளிம்பில் இருக்கிறதால நம்மள காப்பாத்த தேவலோகத்திலிருந்து அவங்க கோடிக்கணக்குல வராங்களாம்.
கோடிக்கணக்குலையா? அவங்க எப்படி உதவுவாங்க?
அவங்க வர்றதே ஒரு பெரிய சக்தி வளையத்தை உருவாக்குமா. அந்த சக்தி பூமியை நோக்கி வர்ற ராகு கேது மாதிரி கெட்ட கிரகங்களோட தாக்கத்தை எதிர்த்து ஒன்னா அதை தடுக்கும், இல்லனா அதை பின்னாடி தள்ளிடும்னு சொல்றார். இதுக்கு கொஞ்சம் மாசம் ஆகலான்னு அந்த வாக்குல இருக்கு.
ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரே, நாம கேட்டா அவங்க வரலையா?
ஆமா, நீங்க கேட்டுதான் அவங்க வந்தாங்களா என்ன அப்படின்னு அகத்தியர் கேக்குறதா பதிவுல இருக்கு. அவங்க வர்றது பிரபஞ்ச நியதிப்படி நடக்குது. நாம கேட்டோமா இல்லையாங்கிறது விஷயம் இல்ல.
சரி, அப்போ நமக்கு இதுல ஏதாவது பங்கு இருக்கா? இல்ல நாம சும்மா வேடிக்கை பார்க்க வேண்டியதுதானா?
இல்ல இல்ல, இங்கேயும் நமக்கு பங்கு இருக்கு. அகத்தியர் சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்களும் தூதர்கள் ஆகலான்னு சொல்றாரு.
நாங்களா? எப்படி?
நல்ல எண்ணங்களை வளர்த்து நல்லது செஞ்சு மத்தவங்களுக்காக உழைக்கிறது மூலமா நாமும் தேவதூதர்களா மாறலாமாம்.
மத்தவங்களுக்காக உழைக்கிறதுனா?
ஆமா, நம்ம செய்யற வேலையை கூட மத்தவங்களுக்காகத்தானே. நம்ம குடும்பத்துக்காக, கல்யாணம் பண்றது நம்ம சந்ததிக்காக. அப்ப நாம எப்போதுமே நமக்காக மட்டும் வாழறதில்லைன்னு சொல்றார் அகத்தியர்.
இது ஒரு வித்தியாசமான பார்வை.
ஆமா, இந்த இயற்கையான சேவைய இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி பொது நலத்துக்காக உலக நலத்துக்காக நாம வேலை செய்யும் போது, நம்ம மனசு நல்ல மனசா மாறும்போது அந்த தேவதூதர்களோட சக்தி நமக்கும் கிடைக்குமா. ஒருவேளை நாமே அந்த சக்தியா மாறலாம்ங்கிற மாதிரி கூட சொல்றார்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் பிரம்மம்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கு தடையா இருக்கிற ஆணவம், கர்மம், மாயை இதையெல்லாம் தாண்டி சுயநலம் இல்லாம மத்தவங்களுக்காக வாழும்போது நாமும் தெய்வீக நிலைய அடையலான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. அந்த நல்ல எண்ணம் இருந்தா போதும், நாமளே தேவதூதர்களோட சக்தியை பெற முடியுங்கிறது தான் இதுல முக்கியம்.
இவ்ளோ விஷயங்கள் சொல்ற அகத்தியர் நம்ம கூட இருக்காரா? அவரை எப்படி உணர்றது?
இதுக்கு அகத்தியரே ரொம்ப அழகா பதில் சொல்றார். நம்ம வீடுகள்ல நம்ம வச்சிருக்கிற அவரோட படம் இருக்கே, அது வெறும் படம் இல்லையா, அங்கே யானே இருக்கின்றேன்னு சொல்றார்.
ஓ,
அவர் முன்னாடி நிக்கிறது அப்பா முன்னாடி நிக்கிறதுக்கு சமமா. நாம கேட்கலனாலும் நம்ம தேவை அவருக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்ல இருந்து அவர் நம்மள பாத்துக்கிட்டு தான் இருக்காருன்னு சொல்றாரு. அதனால மனசார அவர் முன்னாடி நின்னா போதும்னு சொல்றாரு.
ஆனா அதே சமயம் கலியுகத்துல வர்ற போலி சாமியார்கள் பத்தியும் அவர் எச்சரிக்கிறார் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. தன்னைத்தானே சித்தன், பக்தன், இறைவன், என் அம்பாளே நான் தான் பட்டம் போட்டுக்கிட்டு சொந்த லாபத்துக்காக மக்களை ஏமாத்துறவங்க அதிகமாவாங்கன்னு சொல்றாரு. அவங்கள மிகப்பெரிய திருடன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு. இந்த மாதிரி ஆளுங்க அதிகமா வர்றதே கலியுகம் கடைசி கட்டத்துல இருக்கிறதுக்கு அடையாளம்னு சொல்றார்.
அப்போ உண்மையான ஆன்மீகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
உண்மையான சித்தர்கள் எப்போதுமே உலக நலனை பத்தி தான் பேசுவாங்க, தன்னோட லாபத்துக்காக இல்ல. மனுஷன்தான் தான் பிரச்சனைக்காக கடவுள்கிட்ட பேசுறதா பொய் சொல்லுவான். ஆனா சித்தர்கள் உலகத்தை காப்பாத்துற வழியை தான் சொல்லுவாங்கன்னு சொல்றாரு. இங்கதான் திருமூலரோட அந்த பாட்டு ஞாபகம் வருது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல். குருவோட உண்மையான வார்த்தையை கேட்கறதான் தெளிவு.
சரி, இவ்ளோ நேரம் பேசணும். இதோட மையக்கருத்து என்ன? நாம என்ன செய்யணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு?
ரொம்ப தெளிவா சொல்றார் அகத்தியர். உங்க கடமைகளை ஒழுங்கா செஞ்சாலே போதும். உங்க வேலை, குடும்பம், சமூகத்துக்கு செய்ய வேண்டியதை சரியா செய்யுங்க. நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. முக்கியமா மற்றவர்களுக்காக உழையுங்கள் உழையுங்கள்னு திரும்ப திரும்ப சொல்றார். தன்னலம் இல்லாம சேவை செய்யறதுல கவனம் வைங்க.
அவர் கொடுத்த அந்த வேலை, அதாவது நல்ல எண்ணம், நல்லது செய்யறது, கடமை தவறாம இருக்கிறது, மத்தவங்களுக்காக உழைக்கிறது, இதெல்லாம் நாம செஞ்சா,
ஆமா, இத நாம செஞ்சா நம்மளோட மத்த தேவைகளை அவர் பார்த்துக்கிறதா உறுதி சொல்றார். உங்கள் வேலையை யானே செய்வேன்னு சொல்றார்.
குறிப்பா திருநெல்வேலியில பாபநாசத்துல லோபமுந்திரியோட இருக்கிறதா சொல்லி அங்க வந்து கேட்க சொல்றாரே.
ஆமா, பாவங்களை நாசம் பண்ற அந்த இடத்துல அன்னை லோபாமுத்திரையோட அவர் இருக்கிறாராம். அங்க வந்து உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க. பணம், கல்யாணம், ஆரோக்கியம் எதுவானாலும் யான் கொடுக்கறேன். ஆனா யான் சொன்ன இந்த நல்ல காரியங்களை செய்யுங்கன்னு உத்தரவாதம் கொடுக்கிறார்.
அகத்தியர் நட்சத்திரம் கெனோபஸ் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்குல்ல?
ஆமா, அது ஒரு கூடுதல் தகவல் மாதிரி. ஆனா அதுவும் ஒரு வகையில பாதுகாப்பு பத்தினதுதான். அகத்தியரும் மத்த சப்தரிஷிகளும் நட்சத்திர ரூபத்தில இருந்து பூமிய விண்கல் மாதிரி பெரிய ஆபத்திலிருந்து ஓரளவுக்கு காப்பாத்துறதா அந்த வழிகாட்டுதல் சொல்லுது. அகத்தியர் நட்சத்திரத்தை மாசத்துக்கு ஒரு தடவையும் சப்தரிஷி மண்டலத்தையும் வானத்துல பார்க்கலானோ, அதை பார்க்க இப்ப இருக்கிற டெக்னாலஜி, மொபைல் ஆப்ஸ் இருக்குல்ல, அதை பயன்படுத்துங்கன்னு அவர் சொல்றது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, பழைய ஞானத்தோட புது அறிவையும் சேர்த்துக்க சொல்றார்.
கரெக்ட். நம்ம சாதாரண கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. நமக்காக வேலை செய்யற தெய்வீக பாதுகாப்பு இருக்குன்னு நம்மளை யோசிக்க வைக்கிறார். நம்ம தெரியாமலே எவ்வளவு பெரிய சக்திகளால சூழப்பட்டு பாதுகாக்கப்படுறோம்னு ஒரு எண்ணம் வருது இல்லையா?
நிச்சயமா. அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆழமான பார்வையோட முக்கிய சாராம்சங்களை தொகுத்தா, எளிய பழக்கங்கள் மூலமா நம்ம அகவலிமைய கூட்டிக்கலாம்.
பிரபஞ்சத்துல நடக்கிற விஷயங்களை பத்தி கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். தன்னலமில்லாத எண்ணத்துக்கும் செயலுக்கும் பெரிய சக்தி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அகத்தியர் மாதிரி பெரிய சித்தர்களும் தேவதூதர்களும் எப்பவும் நமக்கு துணையா இருக்காங்கங்கிற நம்பிக்கை இதுதானே?
ரொம்ப சரியா சொன்னீங்க. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. அகத்தியர் சொல்ற மாதிரி நாம பெரும்பாலும் நமக்காக வாழ்றதில்லைங்கிறது உண்மைதான். நம்ம செயல்கள் இயற்கையாவே நம்ம சுத்தி இருக்கிறவங்கள நோக்கித்தான் இருக்கு. குடும்பம், நண்பர்கள், சமூகம்னு. ஒருவேளை இந்த அன்பு வட்டத்தை, இந்த சேவை வட்டத்தை இன்னும் கொஞ்சம் உணர்வு பூர்வமா நாமளே பெருசாக்கி இந்த முழு உலகத்தோட நல்லதுக்காக, பிரபஞ்சத்தோட நல்லதுக்காக நாம செயல்படுறத ஒரு நோக்கமா ஏத்துக்கிட்டா அது நம்மள அந்த தெய்வீக பாதுகாப்பு சக்திகளோட இன்னும் நெருக்கமா இணைக்குமா? ஒருவேளை நம்மளே அந்த தூதர்களோட ஒரு பகுதியா மாத்துற சக்தியை தருமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.